அனைவருக்கும் வணக்கம். பிப்ரவரி லெவன்த் வந்து ஒரு ரொம்ப முக்கியமான நாள். அந்த நாள் தான் நம்மளோட International Day of Women and Girls in Science Day. நான், என்னோட அண்ணன், என்னோட அம்மா எல்லாரும் சேர்ந்து சும்மா இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிட்டு இருந்தோம். அந்த டே பற்றி நாங்கள் நிறைய இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணோமா, அதை பற்றி தான் எனக்கு நாங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறோம். எஸ்பெஷலி நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்க ஃபீமேல் சயின்டிஸ்ட் பற்றி நாங்கள் நிறையா ஷேர் பண்ண போகிறோம். வாங்க.
ஆமா Thanithu, நீ சொன்னது சரிதான். நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்த எல்லாருக்குமே சொல்லலாம். நம்ம தமிழ்நாட்டின் முதல் பெண் மருத்துவர் யாருன்னு தெரியுமா?
டாக்டர் முத்துலக்ஷ்மி ரெட்டி தான் வந்து தமிழ்நாட்டோட முதல் பெண் மருத்துவர். அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிரெண்டில் அவங்களோட டாக்டர் பட்டம் வாங்கினாங்க.
ஆசியாவின் முதல் பெண் நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் அப்படின்ற பெருமைக்குரியவங்க நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். அவங்களோட பேர் தஞ்சாவூர் சந்தான கிருஷ்ண கனகா. இவங்க திருமணமே பண்ணிக்காம அவங்க வாழ்நாள் முழுவதும் மருத்துவத்துறையில் சேவை செஞ்சாங்க. அது மட்டும் இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில போர் நடந்தது இல்லையா, அப்போ வந்து இந்திய இராணுவத்துக்கு போய் அங்கேயும் அவங்க சேவை செஞ்சாங்க. நிறைய மருத்துவ கல்லூரியில் போய் பேராசிரியராகவும் சேவை செஞ்சுருக்காங்க. இவங்க வாழ்நாள் சாதனையாளர் விருது பெற்றவங்க. இன்னும் நம்ம சொல்லிகிட்டே போகலாம் இவங்கள பற்றி.
இன்னொன்று ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்க அவங்களோட வாழ்க்கையில் நூற்றி முப்பத்தி ஒம்பது தடவை அவங்களோட ரத்தமை ரத்த தானம் பண்ணியிருக்காங்க. அதனால அவங்களோட பேர் வந்து Limca book of Records லேயே இருக்குது.
டாக்டர் Suniti Soloman தன்னோட மாணவியான Chellappan Nirmala அவங்களோட சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது வருஷம் இந்தியாவின் முதல் ஹெச்ஐவியை கண்டுபிடிச்சாங்க. இவங்க ரெண்டு பேருமே நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான்.
இவங்க யாருன்னு தெரியுமா? இவங்க தான் N. Valarmathi. இவங்களும் வந்து நம்மளோட தமிழ்நாட்டை சேர்ந்து அவங்க தான். இவங்க வந்து ஒரு சயின்டிஸ்ட். இவங்க தான் வந்து ரேடார் இமேஜிங் சேட்டலைட்டோட project director. Doctor Abdul Kalam award வாங்கின முதல் பெண் இவங்க தான். ராதா பாலகிருஷ்ணன் அவங்க வந்து ஒரு இந்தியன் ஃபிசிசிஸ்ட். அப்புறம் வந்து விஜயலக்ஷ்மி ரவீந்திரநாத் அவங்க வந்து ஒரு இந்தியன் Neuro Scientists. இவங்க ரெண்டு பேரும் தமிழ்நாடு தான்.
நம்மளோட குட்டி பெண் குழந்தை விஞ்ஞானியான விஷாலினி பற்றி நம்ம பேசாமல் இருக்கவே முடியாது. இவங்க வெள்ள சேதத்தின் போது மக்களை பாதுகாக்கிறதுக்காக பலூன் வடிவத்திலான மிதக்கும் வீட்டை கண்டுபிடிச்சாங்க. அதுக்காக நடந்து முடிஞ்ச குடியரசு தின விழாவில் Bala Purashkar விருதும் வாங்கியிருக்கிறாங்க.
இந்த குட்டி பாப்பாவும் நம்மளோட தமிழ்நாடு தான். ஓகே பிள்ளைங்களா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ண, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.